வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சித்த மருத்துவ பதிவு ஒன்று சமீபத்தில் படித்தது, கொஞ்சம் எனக்கு இம்ப்ரெசிவாக இருந்தது. அது உங்களுக்கு. மருத்துவம் என்பது மனதை சரி செய்து அதன் மூலம் உயிரை சரி செய்து அதன் மூலம் உடலில் உள்ள உறுப்புகளை சரி செய்வதனால் நோய் குணமாகும். இந்த குணமாகும் ஒரு நடப்புக்கு தான் நம் மருத்துவம் என்ன பேர் வச்சுருக்கிறோம். உயிரையும் மனதையும் விட்டு உடலில் உள்ள உறுப்புகளுக்கு மட்டுமே வைத்தியம் செய்து பலனில்லை. பஞ்சபூத தத்துவம்ங்கிறது என்ன சொல்கிறாங்க? நுரையீரல் காற்று கூட சேர்க்குறாங்க, கல்லீரலை வான் ஆகாசம் விண் கூட சேர்க்குறாங்க, மண்ணீரலை நிலத்து கூடையும், இருதயத்தை நெருப்பு கூடையும், சிறுநீரகத்தை நீர் கூடையும் சேர்த்து இந்த பஞ்ச பூத மருத்துவம் என்று சொல்லி ராஜ உறுப்புகள் ஆற்றல் உள்ளிழுக்கும் நேரத்தை வச்சு அது இயங்கும் தன்மையை பொறுத்து சில கணிப்புகள் செய்கிறாங்க. நுரையீரல் அதோட ஜோடி உறுப்பு என்ன பெருங்குடல், கல்லீரலின் ஜோடி உறுப்புனா அது பித்தப்பை, மண்ணீரலின் ஜோடி உறுப்புனா இரைப்பை, இருதயத்தோட ஜோடி உறுப்புனா சிறுகுடல், சிறுநீரகத்தோட ஜோடி உறுப்புனா பிளாடர், அதாவது சிறுநீரக பை. இந்த ராஜ உறுப்புகளின் ஜோடி உறுப்புகள் கழிவுகளை வெளியேற்றும் உறுப்புகளாகவும் வேலை செய்கிறது. கல்லீரல் பாதிப்பை தெரிவிக்கக்கூடிய உறுப்பு கண், மண்ணீரல் பாதிப்பை தெரிவிக்கக்கூடிய உறுப்பு வாய், நுரையீரல் பாதிப்பை தெரிவிக்கக்கூடிய உறுப்பு மூக்கு, இருதய பாதிப்பை தெரிவிக்கக்கூடிய உறுப்பு நாக்கு, சிறுநீரக பாதிப்பை தெரிவிக்கக்கூடிய உறுப்பு காது. கல்லீரல் பாதிப்பு அடைந்திருந்தால், அதாவது கல்லீரல் பாதிப்பு அடைந்திருந்தால் அவருக்கு புளிப்பு சுவை பிடிக்கும். மண்ணீரல் பாதிப்பு அடைந்திருந்தால் அவருக்கு இனிப்பு சுவை பிடிக்கும். நுரையீரல் பாதிப்பு அடைந்திருந்தால் அவருக்கு கார சுவை பிடிக்கும். இருதயம் பாதிப்பு அடைந்திருந்தால் அவருக்கு துவர்ப்பு சுவை பிடிக்கும். சிறுநீரக பாதிப்பு அடைந்திருந்தால் அவருக்கு உப்பு சுவை பிடிக்கும். அறுசுவையும் சமநிலையில் இருந்தால் ராஜ உறுப்புகள் சீராக இயங்கும். பற்றாக்குறையாக இருந்தால் இந்த ராஜ உறுப்புகள் நோயை உண்டாக்கும். கல்லீரல் பாதிக்கக்கூடிய உணர்வுகள் என்ன பார்த்தோம்னா கோபமும் ஸ்ட்ரெஸ், அதாவது டென்ஷனும் கல்லீரலை பாதிக்கும். மண்ணீரலை பாதிக்கக்கூடிய உணர்வு கவலை. அதிக கவலைப்படுபவர்கள், பசி இல்லாமல் இருக்கும்போது சாப்பிடுபவர்களுக்கு மண்ணீரல் பாதிப்படையும். நுரையீரல் பாதிக்கக்கூடிய உணர்வு துக்கம். வாழ்க்கையில் நடந்த எந்தவித செயலையும் துக்கத்தையும் கவலையும் வெளியே சொல்லாமல் தனக்குள்ளே வைத்து புலம்பி கொள்பவர்களுக்கு நுரையீரல் பாதிப்படையும். சிறுநீரகத்தை பாதிக்கக்கூடிய உணர்வு பயம்.
இருதயத்தை பாதிக்கக்கூடிய உணர்வு பெருமை, பொறாமை. அதாவது எப்போதும் ஜெலசி ஃபீலோடையும் எப்போதும் பெரிய ஈகோஸ்டாக நான் கெத்துங்கிறவங்களுக்கும் இருதயம் பாதிப்படையும். இருதயத்திலிருந்து ஆற்றல் மண்ணீரலுக்கு செல்லும். மண்ணீரலிருந்து ஆற்றல் நுரையீரலுக்கு செல்லும். நுரையீரலிருந்து ஆற்றல் சிறுநீரகத்துக்கு செல்லும். சிறுநீரகத்திலிருந்து ஆற்றல் கல்லீரலுக்கு செல்லும். கல்லீரலிருந்து ஆற்றல் இதயத்துக்கு செல்லும். இப்படி ஒரு சுழற்சி நம்ம உடம்புக்குள்ளே நடந்துகிட்ருக்கும். நோய் தோன்றுவது மனதில், அது தேங்குவது உயிர் ஆற்றலில். அங்கிருந்து தான் உறுப்புகளுக்கு வெளியாகிறது. மனம், உயிர், உடல் என சரி செய்வது தான் பஞ்சபூத மருத்துவம். மனதை சரி செய்தால் உயிர் சரியாகும். உயிரை சரி செய்தால் உறுப்புகள் சரியாகும். இந்த மாதிரி இவ்வளோ தெளிவாக ஆழமாக அனுபவத்தை சொன்னவர்கள் தான் நம்ம சித்தர்கள். அதனால தான் நான் எப்போதும் சொல்கிறது, சித்த மருத்துவம் தான் சிறந்த மருத்துவம், சித்த மருத்துவம் தான் உலகத்துக்கான தாய் மருத்துவம்னு சொல்லிகிட்டு இருப்பேன். வாழ்க வளமுடன்.